Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ஹாலிடே சீசனால் ஒரு ஆஃபர் ஃபேரில் வந்து நம்ம ஒரு ஃப்ளைட் பேக்கேஜ் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். காசி விமான சுற்றுலா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த பேக்கேஜுடைய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறு அண்ட் டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் வந்து வரும்.
ஸோ இப்போ காசி விமான சுற்றுலா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை கிளம்பி பத்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை முடியுது. ஸோ டேஸ் பிளான் பார்க்கலாம். டே ஒன் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை காலையில் நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது VARANASI க்கு. ஸோ அன்றைக்கி சாயந்தரம் VARANASI ரீச் ஆகிடும். ஸோ அன்றைக்கி காசியில் கங்கா ஆரத்தி பார்த்து நம்ம அங்கே காசியில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் காசியில் பார்க்க போகிற முக்கியமான கோவில்கள் காலபைரவர் கோயில், காசி விஸ்வநாதர் கோவில், விசாலாட்சி அம்மன் கோவில், அன்னபூர்ணி கோவில். ஸோ அந்த கோவிலெலாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நேராக நம்ம அலகாபாத் போக போகிறோம், அதான் பிரயாக்ராஜ் போக போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு நம்ம கங்கா யமுனா சரஸ்வதி சங்கமிக்கிற திரிவேணி சங்கமத்தில் குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்க பாதாள ஆஞ்சநேயர் கோயில் பார்க்க போகிறோம். அலோபி தேவி சக்தி பீட கோயில் பார்க்க போகிறோம். ஆனந்த பவன் நேரு வீடு பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிளேஸ்லாம் பார்த்துட்டு நம்ம லஞ்ச் பண்ணிட்டு நம்ம நேராக அயோத்தி போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் அயோத்தியில் பார்க்க போகிற அயோத்தி ராம ஜென்மபூமி கோயில் பார்க்க போகிறோம். பக்கத்தில் இருக்க ஹனுமான்கடி ஆஞ்சநேயர் கோயில் பார்த்துட்டு நம்ம சரயு நதி பார்த்துட்டு நம்ம திரும்பி VARANASI வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் நம்ம கங்கா நதியில் நம்ம முன்னோர்கள் தர்ப்பண பூஜைகள் யாரை பண்ணாங்க பண்ணி முடிச்சுட்டு அங்கே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நேராக நம்ம புத்தகயா போய் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அன்றைக்கி ஈவினிங்கில் புத்தகயாவில் டைம் இருந்துச்சுன்னா நம்ம மகாபோதி கோயில் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துட்டு புத்தகயாவில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் கடைசி நாள் பத்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் நம்ம புத்தகயாலும் கயா போக போகிறோம். ஸோ கயாவில் இருக்க விஷ்ணுபாத கோவிலில் முன்னோர்கள் தர்ப்பண பூஜைகளில் யாரும் பண்ணாங்க பண்ணிட்டு நம்ம கயாவிலேருந்து நம்ம ஃப்ளைட் மூலமாக நம்ம சென்னை கிளம்புறோம்.
ஸோ அன்றைக்கி வந்து நம்ம சென்னை வந்து சேர்ந்துக்க போகிறோம். ஸோ இதான் கேவிஎஸ் பிளான். இப்போ இந்த கேவிஎஸ் பிளான் வந்து படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, படித்து பார்த்துக்கலாம்.
ஸோ இப்போ இதில் நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெர் ஹெட்டுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரரூபா வரும். அண்ட் அதே மாதிரி நம்மளுக்கு போர்டிங் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சென்னையிலேயே போர்டிங் வைக்கிறோம், பெங்களூர்லேயும் போர்டிங் வைக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எதில் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி ஏறிக்கலாம். Last booking date. So last booking date பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஃப்ளைட் பேக்கேஜ்னால டைம் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. பட் சீட்ஸ் வந்து கொஞ்சம் வேகமாக ஃபில் ஆகுன்றனால ஆஃபர் ஃபேரில் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்து நீங்கள் வந்து சீட்ஸை பிளாக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்க்ளூட்ஸில் பார்த்தீங்கன்னா up and down flight ticket include ஆயிரும். அண்ட் அதே மாதிரி three star accommodation, three times நம்மளுக்கு வந்து ஃபுட்டு இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆட்டோ செலவுகள், என்டையர் ட்ரிப்பில் ஆட்டோ செலவு நம்ம இதில் இன்க்ளூடடு. ஸோ போட்டிங் டிக்கெட்ஸும் அலகாபாத்லேயும் VARANASI ரெண்டு இடத்துலையும் வந்து இன்க்ளூட் ஆகுது. சைட் சீயிங் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா A C sight seeing vehicle, tour manager உங்கள் கூட வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா daily one litre water bottle. So இது ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து இன்க்ளூட்ஸில் வந்து வருது. இதில் மெயினாக நாங்கள் இன்னொன்று சொல்ல வேண்டியது விஐபி கங்கா ஆர்த்தி தர்சன், சரிங்களா? ஸோ ஃப்ரண்ட் ரோவில் உட்கார வச்சு உங்களை கங்கா ஆர்த்தி காமிப்போம், அதுவும் இதில் வந்து இன்க்ளூடட் அசிகாட்டில். ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ஷாப்பிங் போகக்கூடிய ஆட்டோ செலவுகள், அண்ட் அதே மாதிரி ஸ்பெஷல் தர்சன் டிக்கெட்ஸ், அது போக தர்ப்பண பூஜைகள். ஸோ நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம், பட் பேக்கேஜில் வந்து இதில் எக்ஸ்க்ளூட் ஆகுது, சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக இன்க்ளூட்ஸ் அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸு. அனைவருக்கும் வணக்கம். நம்ம Gv tour planar சார்பாக Gv டிராவல் வவுச்சர் அப்படின்னு சொல்லி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ட்ரிப்பு புக் பண்ணாலும் சரி, அதில் அஞ்சு பேர்லேருந்து இல்லை அஞ்சுக்கு மேற்பட்டு ஒம்பது பேர் வர நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வவுச்சர் வந்து அந்த புக்கிங்க்கு வந்து நாங்கள் கொடுப்போம். புக்கிங்க்கு ஒரு வவுச்சர், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இதே வந்து பத்து இல்லை பத்துக்கு மேலே நீங்கள் புக்கிங் பண்ணுறீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு வவுச்சர் வந்து உங்களுக்கு கொடுப்போம், சரிங்களா? அந்த புக்கிங் பேரில். ஸோ இது வந்து வவுச்சர் வந்து எவ்வளோ ஒர்த் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வவுச்சர் வந்து ரெண்டாயிரரூபா ஒர்த்துள்ள ஒரு வவுச்சர். இது கிளைம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷார்ட் ட்ரிப்ஸில் வந்து கிளைம் ஆகாது. ஷார்ட் ட்ரிப் அப்படின்றது ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸில் ஒரு அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதை நாங்களே சொல்லிடுவோம், இது ஷார்ட் ட்ரிப்பு, இது ஷார்ட் ட்ரிப் இல்லை அப்படின்றது. ஸோ இதே லாங் ட்ரிப்பில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து நம்ம கிராண்ட் குஜராத் யாத்திரா இருக்குது, ஆக்ரா VARANASI யாத்திரா இருக்குது, நீங்கள் அதிலலாம் வந்து தாராளமாக வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இதை தவிர்த்து உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை இந்த பேக்கேஜ் புக் பண்ண நினச்சாலோ இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் கால் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கேட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு சூப்பரான ஒரு பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.